இவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் முன்னாள் எம்பிங்க திருநாவுக்கரசு. என்னென்னா இவர் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அதாவது இவரோட மகனுக்கு வந்து நிச்சயதாம்பலம் பண்ணியிருக்காங்க. இவரோட மருமகள் வந்து சினிமா நடிகைங்க. இவரோட மகனும் மருமகளும் வந்து ரொம்ப வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நிச்சயதாம்பலம் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ அரசியல் பிரமுகர்கள் வந்து ஒரு அவரோட மகனுக்கு வந்து நடிகையை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அது ரொம்ப ரேர். அது யாரும் ரொம்ப அந்தளவு இது பண்ண மாட்டாங்க நடிகைன்றதுனால. அந்த நடிகை வந்து சிம்பு கூட வந்தா ராஜாவாத்தான் வருவேன் படத்துலையும், தனுஷ் கூட வந்து என்னை நோக்கி பாயும் தொட்டவன் படத்துலையும், விஜய் சேதுபதி கூட வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் படத்துலையும், சந்தானத்து கூட வந்து வடகப்பட்டு ராமசாமி, இப்போ கடைசியாக வந்து விஜய் ஆண்டனி படத்தில் மழை பிடிக்காத மணி படத்துலையும் நடிச்சிருக்காங்க. தெலுங்கு படத்தில் தான் ஃபஸ்ட்டு நடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து தமிழில் ஃபஸ்ட்டு படம் நடித்தவங்க வந்து பேட்டை படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, நடிகை மேகா ஆகாஷ் தாங்க. அவங்க தான் வந்து ரொம்ப வருஷமாக ரெண்டு பேரும் லவ் பண்ணி இப்போ நிச்சயதாம்பலமாக ஆகிட்டுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.